என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் என்று உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். எனக்காக நீ அதிக நேரமெல்லாம் ஒதுக்க வேண்டாம். எனக்காக ஒரு 3 நிமிடம் எனக்காக நீ ஒதுக்கிவிட்டால் போதும். நான் சொல்வதை சொல்லிவிடுவேன். அதை கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் உன்னுடைய விருப்பம். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த சூழ்நிலையினால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நான் என்னவென்று பார்த்து கொடுக்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக என் பிள்ளை உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது உனக்கு ஒன்று இந்த வாழ்க்கையில் தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உனக்கு பல விஷயங்கள் அவர்களுக்கு ஒவ்வொரு பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நான் எதை நோக்கி செல்கிறேன், இந்த வாழ்க்கை நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம் என்கின்ற ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் உனக்கு சரியான புரிதலை கொடுத்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளும் என்னை தேடி வந்து நீ உனக்கு செய்கின்ற ஒவ்வொரும் உனக்கான வாழ்க்கையை உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டுதான் இருந்தேன். ஆனால் எந்த இடத்திலும் என் பிள்ளை உன்னை நான் கைவிட எண்ணியது கிடையாது. எந்த இடத்திலும் என் பிள்ளை உன்னை நான் கைவிட எண்ணியதும் நினைத்ததும் கிடையாது. ஏன் தெரியுமா என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு பயணங்களும் சிந்திய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் அறிந்தேன். உன்னை பற்றி மற்றவர்கள் வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு அம்மாவாக எனக்கு உன் மனது நன்கு புரியும் அல்லவா? நீ எதற்கானாலும் சோர்ந்து விழுகின்ற பிள்ளை அல்லவா? எதற்கெடுத்தாலும் உன் பேசுகின்ற குழந்தை அல்லவா? ஆனால் இப்போது நீ மனமுடைந்து காணப்படுகிறாய் என்றால் இதற்குள் இருக்கின்ற ஆழமான விஷயத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ சந்தித்த எந்த விஷயங்களும் உன் வாழ்க்கையை மாற்றியது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையே, மனதால் நின்று நீ எந்த இடத்திலும் உன்னை சந்திக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கும் போதெல்லாம் என் பிள்ளை நீ அத்தனையும் உனக்கு ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் கிடைக்கவில்லை. என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்டால் நாம் தெய்வம் நமக்கு கொடுக்கும் என்று நீ எண்ணி இருந்தாய்.
ஆனால் அதை உனக்கு நான் கொடுக்கவும் இல்லை என்றவுடன் என் பிள்ளை நீ பதறி போனாய், கலங்கி போனாய். என் வாழ்க்கை வெறுத்து நமக்கு எதுவும் நடக்காது, கிடைக்காது, தெய்வங்கள் வணங்குவதில் எந்த ஒரு புண்ணியங்களும் இல்லை என்று என் குழந்தை நீ யோசிக்க தொடங்கினாய். ஆனால் என் பிள்ளையே, புண்ணியங்களே இல்லை என்று நான் சொல்ல வந்த விஷயம் நிச்சயமாக உனக்கு புரியும். உன் தாயானவள் உன் மீது கொண்ட அன்பினாலும் உன் மீது கொண்ட நம்பிக்கையினாலும் எப்போதும் நீ விரும்புகின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கவில்லையே என்று சொல்லி நீ கலங்குவதையெல்லாம் நிறுத்திவிட்டு இனி உனக்கு என்ன நடக்கும், எது நடக்கும் என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவை ஒவ்வொன்றிலும் உனக்கான மகிழ்ச்சி நிலையாக கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கை நமக்கு எந்த விஷயத்தை கொடுப்பதாக இருந்தாலும் அந்த விஷயத்தை நாம் நிரந்தரமாக இந்த வாழ்க்கையில் பல முயற்சிகளை செய்வோம் அல்லவா? அந்த முயற்சி தான் தெய்வம் செய்து தோற்று உன் வாழ்க்கையில் அதை கிடைக்க விடாமல் செய்துவிட்டது. இதை நீ எப்போதும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை எப்போதும் என் குழந்தை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உனக்கென்ற ஒரு வாழ்க்கை நான் கொடுக்க துணியும் போது அந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கையை என் குழந்தை நீ நிம்மதியாக பெற்றுக்கொண்டு அந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் நீ சரியான பயணம் செய்ய நினைக்க வேண்டும். இத்தனை காலமும் உனக்காக நான் வைத்திருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்ன கிடைத்தது, எது கிடைத்தது என்று என் பிள்ளை நீ ஒரு முறை சிந்தித்து பார். என் பிள்ளையே, எத்தனையோ விஷயங்கள் எத்தனையோ விஷயங்கள் என்று பாதைக்கு அழைத்து செல்ல துணிந்து நின்றது. ஆனால் அப்படி ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கொடுக்காமல் உனக்கான நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எப்போதும் தவறான பாதைக்கு சென்று விடாமல் நல்ல பாதையில் அழைத்து வந்திருக்கின்றேன். இனி என்னவென்று என் பிள்ளை, எதுவென்று என் குழந்தை நீ யோசிக்க வேண்டிய நேரம். எப்போதுமே சரியான எண்ணம் என் பிள்ளைக்கு கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உணரும் போது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இந்த இடத்திலே உனக்கு கொடுத்ததையெல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லவா?
கலங்காமல் நான் ஒவ்வொரு சூழ்நிலையும் எதிர்கொள்ளும் போது அந்த இடத்தில் அந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதையும் என் பிள்ளை நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் என் குழந்தை எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும் சற்றென்று என் குழந்தை நீ மனமுடைந்து விடக்கூடாது. சற்றென்று என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த இடத்திலும் நீ மனம் பதற்றமடையக்கூடாது. உனக்காக நான் என்னவென்பதையும் கொடுத்திருக்கிறேனோ அது மட்டுமே உனக்கு நிரந்தரமானது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் எதையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் உறுதியானது என்பதையும் நீ புரிந்து நடந்து கொள். இனி என்ன நடந்தாலும் என்னாலும் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு தருவதை நிச்சயமாக உறுதி செய்யும் போது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை மேன்மைப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். மேலும் மேலும் உனக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பதை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீ தயங்காமல் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு செயல்களும் மட்டும்தான் சரியான முடிவு கிடைக்கும். தயங்கி தயங்கி ஒரு விஷயத்தை செய்தாயானால், தயக்கம் கொண்டு ஒரு விஷயத்தை என் பிள்ளை நீ செய்ய நினைப்பாயானால் நிச்சயமாக அது உனக்கு எந்த வகையிலும் நன்மைகளை கொடுக்காது என்பதை புரிந்து கொள். அது எந்த வகையிலும் உனக்குள் நல்ல மாற்றங்களை கொடுக்காது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் நாம் தேடுகின்ற வெற்றியை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இப்போது வந்துவிட்டது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு பெற வேண்டிய தருணம். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வாழ்க்கையில் கொடுத்த இந்த சந்தோஷங்கள் அல்லது ஆரம்பத்தில் கிடைத்த இந்த கஷ்டங்கள் என்று எல்லாம் இப்போது மாறி இருக்கின்றது என்பதை உன்னால் புரிய முடிகின்றதா? சிலரிடம் கேட்டுப்பார், சொல்வார்கள், முன்பெல்லாம் உன்னுடைய கஷ்டம் இருந்தோம் என்று, ஆனால் இப்போது நிம்மதியாக 3 வேளை சாப்பாடு கிடைக்கின்றது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிச்சயமாக இவர்களுக்கு வந்திருக்கிறது என்றால் ஏதோ ஒரு முன்னேற்றம் இருக்கிறது என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனதார நாம் எதை பற்றியும் சிந்திக்கின்றோமோ அது எல்லாமே இந்த வாழ்க்கையில் நமக்கான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ உணர வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டு என் பிள்ளை நீ கலங்கி தவிர்ப்பதில் என்ன அர்த்தம் இருக்கின்றது?
எந்த இடத்திலே நாம் வாழ்க்கை நமக்கு தருகின்ற உண்மைகளை விட்டுவிட்டு பின் வருந்துவதில் என்ன லாபம் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ தவிர்த்த தவிப்புதான் அறிந்து கொண்ட பிறகு இனியும் உன்னை இதிலிருந்து மீட்க விடவில்லை என்றால் நான் உன் அம்மா என்று சொல்லி அம்மாவாக பேச்சுக்கு தான் சொல்கிறேன் என்றால் உண்மையில் நமக்கு எதையும் செய்யவில்லை என்று என் குழந்தை நினைக்கின்றாயா? இனிமேல் நீ காண்பாய். இத்தனை காலமும் உனக்குரிய சோதனை காலம், இத்தனை காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் மறைத்து உனக்கு துன்பங்கள் கிடைத்த காலம். இனிமேல் இவை எல்லாமே நீங்கி இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்க வேண்டிய நேரம் என்பதை நீ மறந்து விடாதே. எந்நேரமும் நான் வருகிறேன் என்பதையும் என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் தொடர்வேன் என்பதை புரிந்து கொண்டு எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையை மட்டும் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கான மகிழ்ச்சியை கொண்டு நீ சரியான முன்னேற்றத்தை தொடங்கு. நீ எதிர்பார்த்தது எல்லாமே நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய தயக்கம், உன்னுடைய பயம் இன்னொருவருக்கு பலன் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய இந்த மனநிலையை தனக்கு சாதகமாக்கி நினைக்க பலரும் முயற்சி செய்கிறார்கள் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, என்னவோ விஷயங்கள் நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று முழுமையான வெற்றிக்கு நீ நிச்சயமாக எப்போதும் உன்னை தயார்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். முழுமையான மாற்றங்களுக்கு எப்போதும் என் பிள்ளை நீ தெளிவோடு நின்று கொண்டிருக்க வேண்டும். உன்னை தேடிய சந்தோஷங்களை நீ நிறைவோடு பெற்றுக்கொள்ளும் தருணம் உனக்கு எல்லாம் சரியாக நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். கலங்காமல் இரு. கலங்காமல் நின்று நீ எதையும் உணர வேண்டிய மாற்றங்கள் எல்லாம் உன்னை நல்லதொரு நெருப்பத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய விஷயங்கள் என்பதை நீ தெரிந்து கொண்டால் போதும். சரியில்லை என்று நான் சொல்வதை விட நமக்கு சரிபட்டு வரவில்லை என்று சொல்லும் போது நிச்சயமாக எங்கே தம் பக்கம் இருக்கின்ற தவறு நமக்கு தெரிய வந்துவிடும் என்று என் பிள்ளை நம்மை திருத்திக் கொள்ள முயற்சி செய்வோம். நம்முடைய சூழ்நிலைகள் இனி தருவதையெல்லாம் நான் சரி செய்து கொள்ள முன்னே வந்து நிற்போம். இனிமேலும் இது போன்ற விஷயங்களை என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இனிமேலும் இது போன்ற சந்தர்ப்பங்களை என் பிள்ளை நினைத்து வருத்தப்படாதே.
உனக்கென்று எல்லாம் கிடைத்த வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அதுவெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதை மறந்து விடாதே. அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவாக உனக்கு நடந்தே தீரும் என்பதை நீ மறந்து விடாதே. அதிலேயும் இதிலிருந்து நீ பெறக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் சரியாக பெற்றுக்கொண்டாயானால் இனி வரக்கூடிய நேரங்கள், இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் அனைத்தும் சந்தர்ப்பங்களும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. கலங்காமல் நின்று கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனையும் அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும் காலம் வந்துவிட்டது. ஒவ்வொன்றும் உன் வசமாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது அனைத்தும் நிச்சயமாக நிறைவாக தேடி வரும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. இத்தனை நாளும் நீ கண்ணீர் சிந்தியதை வேடிக்கை தானே பார்த்தார்கள். இப்போது மட்டும் என்ன இவர்கள் உன்னை தேடி வந்து பேசுகிறார்கள்? இதற்கெல்லாம் சற்று என் பிள்ளை நீ பொறுமையாக இரு. உன்னுடைய சிந்தனைகள் தெளிவாக இருக்க வேண்டும். இதுவரையிலும் நீ ஏமாந்ததெல்லாம் போதும். இத்தனை நாளும் உன்னை இவர்கள் ஏமாற்றியதெல்லாம் போதும். இனிமேலும் உனக்கு நடப்பதையெல்லாம் சரியாக உணர்ந்து கொள். இனிமேலாவது உனக்கு கிடைக்கக்கூடியதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள். மேலும் மேலும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் தருகின்ற போது நீ மிகுந்த மனநிறைவோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வாழ ஆரம்பித்து விடுவாய். உனக்கு கிடைப்பதையெல்லாம் என்றும் என்றென்றும் என் பிள்ளை நீ தெளிவாக உணரத் தொடங்கி விடுவாய். கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் நிரந்தரமல்ல என்று யோசித்ததெல்லாம் போதும். எப்போதும் நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் உனக்கு வந்த கஷ்டங்கள் மட்டும் நிச்சயமாக நிரந்தரமாகுமா? உனக்கு வந்த சோதனைகள் மட்டும் நிரந்தரமாக இருக்குமா? இனி எல்லாவற்றையும் இருந்து என் குழந்தை நீ மீண்டு வந்து விடுவாய். எல்லா சூழ்நிலையிலிருந்தும் என் பிள்ளை பின்வாங்கி வந்து விடுவாய். என்னாலும் உன் அம்மாவினுடைய அன்பு உனக்கு நினைத்திருக்க வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த தாயின் அன்பு உன்னை நிலைத்திருக்க புரிய வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அம்மா சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் பல அதிசயத்தை, மிகப்பெரிய பேரதிசயங்களை நிகழ்த்தி உன்னை வாழ வைக்கும் தருணம் இது. என்றும் நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கை பல விஷயங்கள் உனக்கு நடக்கக்கூடிய நேரம் இது என்பதை நீ மறந்து விடாதே. தாயானவள் சொல்லக்கூடிய விஷயங்களில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற எல்லாம் உன்னை பேரதிசயத்தை என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தை நிறைவாக உணர்த்திட வேண்டும். எல்லாம் மாறக்கூடிய நேரம். என் வார்த்தைகளை கேட்டாவது இந்த வாழ்க்கை உனக்கு பல மாற்றங்களை கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனி எந்த இடத்திலும் ஏங்கி தவிர்க்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற சந்தர்ப்பங்கள் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள். உன்னை தொடர்ந்து வருகின்ற விஷயங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.